ACCUPUNCTURE. இன்றைய தினம் நாம் பார்க்க போகின்ற புள்ளி P6. P என்றால் பெரிகார்டியம், இருதய மேலுறை P6. இந்த புள்ளியை நாம் ஆக்டிவேட் செய்தால் நமக்கு என்னென்ன உபாதைகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கும் என்று இந்த பகுதியில் பார்க்கலாம். இந்த P6 pericardium 6 என்ற புள்ளியை நாம் ஆக்டிவேட் செய்தால் நமக்கு ஏற்படுகின்ற உபாதைகள் என்னென்னவோ அந்த உபாதைகளை சொல்லுகிறேன். அந்த உபாதைகளிலிருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்கும். அதாவது இதய நோய்கள், மனநோய், காக்காய்வலிப்பு, தூக்கமின்மை. தூக்கமின்மைக்கு முக்கியமான புள்ளி இது. ஆஸ்மா, விக்கல், வாந்தி, கைகால் மரத்து போதல், குடிபோதைக்கு அடிமையாதல், இவைகளுக்கெல்லாம் இந்த P6 pericardium, இந்த P6 என்கின்ற புள்ளியை நாம் ஆக்டிவேட் செய்தால் நமக்கு நான் மேலே சொன்ன அந்த உபாதைகளிலிருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்கும். சரி, இந்த புள்ளி எங்கே அமைந்திருக்கிறது? அதாவது நமது மணிக்கட்டு ரேகையின் மத்தியிலிருந்து 2 சுண்கள் மேலே. படத்தில் காண்பித்திருக்கிறேன். அதை அண்டர்லைன் கூட பண்ணியிருக்கிறேன். அந்த புள்ளியை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். P6 pericardium 6, மணிக்கட்டு ரேகையின் மத்தியிலிருந்து 2 சுண்கள் மேலே. சுண் என்றால் சொல்லியிருக்கிறேன், உங்களுடைய கை விரல்களிலிருந்த சுண்கள். அதை நீங்கள் மணிக்கட்டு ரேகையிலிருந்து மேல்புறம் 2 சுண்கள், அந்த புள்ளியை நீங்கள் 21 முறை கிளாக் வைஸ், 2 வினாடிகள் ஓய்வு, பிறகு 21 முறை ஆன்டி கிளாக் வைஸ் செய்தால் இந்த புள்ளி ஆக்டிவேட் ஆன பிறகு நமக்கு நான் சொன்ன வியாதிகளிலிருந்து, உபாதைகளிலிருந்து, அந்த தொந்தரவுகளிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். இதை காலை, மாலை, மதியம் 3 வேளையும் செய்யலாம். 2 கைகளிலும் இது செய்யலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நான் சொல்லுகின்ற ஒவ்வொரு புள்ளியும் நமது உடலின் இருபுறமும், வலதுபுறமும் இருக்கிறது, இடதுபுறமும் இருக்கிறது. நீங்கள் 2 பக்கமும் செய்து கொள்ளலாம். இது செய்து கொண்டால் இந்த வியாதிகளிலிருந்தெல்லாம் நிவாரணம் கிடைக்கும். P6. நாளை வேறொரு புள்ளியோடு சந்திப்போம். P6 தூக்கமின்மை, வாந்தி, மதுபோதை கடுமையாதல், கழுத்து வலி, பக்கவாதம், இது எல்லாவற்றிற்கும் இந்த புள்ளி சிறந்த புள்ளி. மீண்டும் நாளை சந்திப்போம். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். எல்லா புகழும் பெரியாண்டவனுக்கே.